ஊட்டியில் கால்நடைகளால் கமர்ஷியல் சாலை, சேரிங் கிராஸ் பகுதிகளில் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் இன்னல். ஓணம் தொடர்விடுமுறை காரணமாக ஊட்டியில் எங்கும் சுற்றுலா கூட்டம் வெள்ளமென கூடியுள்ளது. ஆனால், இந்த கூட்ட நெரிசலில் கால்நடைகள் சாலைகளில் அலைந்து திரிவது போக்குவரத்திற்கு பெரும் சிரமமாக மாறியுள்ளது. குறிப்பாக கமர்ஷியல் சாலை மற்றும் சேரிங் கிராஸ் போன்ற ஊட்டியின் இதய பகுதிகளில் தினமும் கால்நடைகள் திரியும் அவலம் தலைவிரித்தாடுகிறது. கமர்ஷியல் சாலை ஊட்டியின் வணிக மையம். தினமும் ஆயிரக்கணக்கானோர் ஷாப்பிங் செய்ய வரும் இடம். ஆனால் மாடுகள் சாலையின் நடுவே நடந்து செல்வதும், சில நேரங்களில் படுத்துக் கொள்வதுமாக போக்குவரத்தை முடக்கி போடுகிறது. சேரிங் கிராஸ் ஊட்டி நகரின் மிக முக்கிய பிஸியான சந்திப்புகளில் ஒன்று. இங்கு வாகன நெரிசல் எப்போதும் உச்சத்தில் இருக்கும் நிலையில், குதிரைகள், மாடுகள் மற்றும் நாய்கள் சாலையில் சுதந்திரமாக சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் பெரும் அவதி அடைகின்றனர். ஊட்டியை உலகம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் பார்க்க வருகிறார்கள். ஆனால் நகரின் மைய சாலைகளில் கால்நடைகள் அலைமோதும் காட்சிகளை சங்கடத்தை ஏற்படுத்துகின்றன. வாகனங்களை ஓட்ட முடியாத நிலை. குழந்தைகளை முதியோரும் சாலையை கடக்கவே அச்சப்படுகிறார்கள் என பொதுமக்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். கமர்ஷியல் சாலை, சேரிங் கிராஸ் சாலை பகுதிகளில் தினசரி காலை முதல் இரவு வரை மாடுகள் சாலையில் காணப்படுவது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. நகராட்சி, காவல்துறை, விலங்குகள் நலத்துறை என்று எவருமே இதை பொருட்படுத்தவில்லை என்பது மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. சுற்றுலா உச்சக்கட்டத்தில் இருக்கும் சமயத்திலும் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எப்போது எடுப்பார்கள் என்ற கேள்வியும் பொதுமக்கள் எழுப்புகின்றனர். நகரின் மையப்பகுதிகளில் கால்நடைகளால் நுழைய நுழையாத வகையில் கட்டுப்பாடுகள் அமல்படுத்த வேண்டும். சுற்றுலா சீசனில் போக்குவரத்து சீராக இயக்க காவல்துறையினர் கூடுதல் கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும். விலங்குகள் நலத்துறை, நகராட்சி இணைந்து அவசர திட்டங்களை வகுக்க வேண்டும். சேரிங் கிராஸ் கமர்ஷியல் சாலை ஊட்டியின் முகம். ஆனால் அந்த முகமே இப்படி அவலமாக மாறி வருகிறது. சுற்றுலா பயணிகள் பார்வையில் நகரின் பெயருக்கு களங்கம் ஏற்படுகிறது என சமூக ஆர்வலர்களும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.